தந்தை, மகன், தூயாவின் பேராலே.
ஆமேன்.
இயேசு அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசுவின் திரு உடல் திரு ரத்தம் பெருவிழாவை நாங்கள் கொண்டாட அந்த ஞாயிறு நோக்கி செல்ல நாங்கள் இப்போது இந்த வழிபாட்டிற்குள் செல்கின்றோம். கடவுள் தன் உடலை கொடுத்தார். தனக்காக என்று இல்லாமல் எமக்காக வாழ்ந்தார். கடவுள் மனிதனானார். மனிதனான கடவுள் நம்மை விட்டு பிரியாது இருக்க தன் உடலையும் கொடுத்தார். பெற்றோராக வாழ்கின்றவர்களே, சமூகத்திலே வாழ்கின்ற பெரியவர்களே, சமூகத்திற்காக வாழுகின்றோம் என்று அர்ப்பணித்து வாழ்கின்றவர்களே, இந்த தியாக இயேசுவை அழகாக பாருங்கள். உங்கள் வாழ்க்கையை தியாக வாழ்க்கையாக வாழுங்கள். உங்களுக்குள் வருகின்ற கடவுளின் பெருவிழா இது. இந்த பலியில் பக்தியோடு பங்கு கொள்வதற்காக இந்த வழிபாட்டை பக்தியோடு பார்த்து பயன் பெறுவோம்.
ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. இப்போ வாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. வார்த்தையானவரே, அன்பின் வார்த்தையானவரே, இப்போ வாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. இப்போ வாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே.
இரக்கத்தின் தந்தையே, இன்று திருச்சபையாகிய கிறிஸ்துவின் திருவுடல் திருரத்த பெருவிழாவை கொண்டாடுகிறோம். உமது ஆற்றலினால் உத்வேகத்தோடு செயற்பட்டு எம்முடைய வாழ்வால் உமக்கு சான்று பகர வரம் தர வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
அன்பின் இறைவா, இன்றைய நாளை தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். உம்முடைய பாதத்திலே எம் ஒவ்வொருவரையும் ஒன்று சேர்த்த தயவிற்காக நன்றி ஆண்டவரே. நீர்தாமே எம் வீட்டின் அரணாக இருந்து எம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும் என்று உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.
ஆமென்.
கிறிஸ்துவின் திருவுடல் திரு இரக்க பெருவிழாவில் இயேசுவின் தியாகத்தையும் அவரது உடனிருப்பையும் சிந்திக்கின்றோம். எனவே அவரது மீட்பின் கிண்ணத்தில் பருகி அவர் பெயரைத் தொழுவோம்.
பதிலுரை பாடலுக்கு உங்கள் பதிலாக மீட்பின் கிண்ணத்தை கையில் எடுத்து ஆண்டவர் பெயரை தொழுதிடுவேன். மீட்பின் கிண்ணத்தை கையில் எடுத்து ஆண்டவர் பெயரை தொழுதிடுவேன்.
மீட்பின் கிண்ணத்தை கையில் எடுத்து ஆண்டவர் பெயரை தொழுதிடுவேன்.
ஆண்டவர் எனக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நான் அவருக்கு என்ன கைமாறு செய்வேன்? மீட்பின் கிண்ணத்தை கையில் எடுத்து ஆண்டவரது பெயரை தொழுவேன்.
மீட்பின் கிண்ணத்தை கையில் எடுத்து ஆண்டவர் பெயரை தொழுதிடுவேன்.
ஆண்டவர் தம் அன்பர்களின் சாவு அவரது பார்வையில் மிக மதிப்புக்குரியது. ஆண்டவரே, நான் உண்மையாகவே உம் ஊழியன். நானும் பணியாள் உம்மடியாளின் மகன். என் கட்டுக்களை நீர் அவிழ்த்து விட்டீர்.
மீட்பின் கிண்ணத்தை கையில் எடுத்து ஆண்டவர் பெயரை தொழுதிடுவேன்.
நான் உமக்கு நன்றி பலி செலுத்துவேன். ஆண்டவராகிய உம் பெயரை தொழுவேன். இப்பொழுதே உம் மக்கள் அனைவரின் முன்னிலையில் ஆண்டவரே உமக்கு என் பொருத்தனைகளை நிறைவேற்றுவேன்.
மீட்பின் கிண்ணத்தை கையில் எடுத்து ஆண்டவர் பெயரை தொழுதிடுவேன்.
மீட்பின் கிண்ணத்தை கையில் எடுத்து ஆண்டவர் பெயரை தொழுதிடுவேன்.
மாற்கு நற்செய்தி அதிகாரம் பதினான்கு, இறைவார்த்தைகள் பன்னெண்டு தொடக்கம் பதினாறு இருபத்தி ரெண்டு தொடக்கம் இருபத்தாறு வரை. புளிப்பற்ற அப்ப விழாவின் முதல் நாள் வந்தது. பாஸ்கா ஆட்டுக்குட்டியை பலியிடும் அந்நாளிலே இயேசுவின் சீடர், நீர் பாஸ்கா விருந்து உண்ண நாங்கள் எங்கே சென்று ஏற்பாடு செய்ய வேண்டும் என விரும்புகிறீர் என்று கேட்டார். அவர் பின்வருமாறு கூறி தம் சீடருளுள் இருவரை அனுப்பினார். நீங்கள் புறப்பட்டு நகருக்குள் செல்லுங்கள். மட்குடத்தில் தண்ணீர் சுமந்து கொண்டு ஒரு ஆள் வருவார், எதிரே வருவார். அவர் பின்னே செல்லுங்கள். அவர் எந்த வீட்டுக்கு செல்கிறாரோ அந்த வீட்டின் உரிமையாளரிடம், நான் என் சீடர்களோடு பாஸ்கா விருந்து உண்பதற்காக என் அறை எங்கே என்று போதகர் கேட்கச் சொன்னார் என கூறுங்கள். அவர் மேல் மாடியில் ஓர் பெரிய அறையை காட்டுவார். அது தேவையான வசதிகளோடு தயார் நிலையில் இருக்கும். அங்கே நமக்கு ஏற்பாடு செய்யுங்கள். சீடர்கள் சென்று நகரை அடைந்து தங்களுக்குள்ளே அவர் சொல்லியவாறே அனைத்தையும் கண்டு பாஸ்கா விருந்துக்கு ஏற்பாடு செய்தார்கள். அவர்கள் உண்டு கொண்டிருந்த பொழுது அவர் அப்பத்தை எடுத்து கடவுளை போற்றி அதை பிட்டு அவர்களுக்கு கொடுத்து, இதை பெற்று உண்ணுங்கள், இது எனது உடல் என்றார். பின்பு அவர் கிண்ணத்தை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அவர்களுக்கு கொடுத்தார். அனைவரும் இதிலிருந்து பருகினார்கள். அப்போது அவர் அவர்களிடம், இது எனது உடன்படிக்கையின் இரத்தம், பலருக்காக சிந்தப்படும் இரத்தம். இனிமேல் இறையாட்சி வரும் அந்நாளில்தான் நான் திராட்சைப்பழ ரசத்தை குடிப்பேன். அதுவரை ஒருபோதும் குடிக்க மாட்டேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். அவர்கள் புகழ் பாடல் பாடிவிட்டு ஒலிவமலைக்கு சென்றார்கள். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. இதுவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
தந்தை மகன்.
இன்றைய நற்செய்தியிலே இயேசு கிறிஸ்து தமது மீட்பு செயலை தொடங்குவதற்கு முன்பு திருவுடலையும் திரு இரத்தத்தையும் சீடர்களுக்கு பிட்டுக் கொடுப்பதையும் அதற்காக ஏற்பாடுகளை சீடர்களூடாக செய்வதையும் பார்க்கக்கூடியதாக உள்ளது. இயேசு கிறிஸ்து அனைத்தையும் ஏற்கனவே அறிந்தவராக செயற்படுகின்றார். தாம் என்ன செய்ய போகின்றார், தமக்கு என்ன நிகழப் போகின்றது என முன்கூட்டியே அறிந்தவராக இருக்கின்றார்.
ஆனால் சீடர்களோ எவற்றையும் அறியாதவர்களாக தாம் இருக்கின்ற இடத்தில் என்ன நடக் நடக்கின்றது என்ற வியப்போடு காணப்படுகின்றார்கள். இயேசு கூறிய அனைத்தும் நடக்கப் போகின்றது. மட்குடத்தில் தண்ணீரோடு ஒருவர் செல்கின்றார், ஒருவர் மேல் மாடியை காட்டுகின்றார். இவை அனைத்தும் ஏற்கனவே திட்டமிட்டது போல நடக்கின்றது என்ற ஆழ்ந்த வியப்புடனே பாஸ்கா விழாவிற்கு செல்கின்றார்கள். ஆனாலும் இந்த செயற்பாடுகள் திடீரென நடந்த விபத்து போன்றதல்ல. ஏனென்றால் இயேசு அனைத்தையும் அறிந்தவராக திருவுடலையும் திரு இரத்தத்தையும் பிட்டு கொடுப்பதை நற்செய்தி கூறுகின்றது. இன்றைய நற்செய்தியிலே இயேசு கிறிஸ்து திருவுடலையும் திரு இரத்தத்தையும் சீடர்களுக்கு பிட்டு கொடுப்பதை காணலாம். இயேசு சீடர்களுக்கு ஒரு தாயாகவும் சீடர்கள் இயேசுவிற்கு பிள்ளையாக இருப்பதை காணலாம். இயேசு கிறிஸ்து அனைத்தையும் அறிந்தவராக செயல்படுவதை போன்று நானும் என்னுடைய பிள்ளைகளுக்கு எவற்றை கொடுக்க வேண்டும், எவற்றை கொடுக்கக்கூடாது என்பதை அறிந்து செயல்படுகின்ற ஒரு தாயாக இருக்க வேண்டும். இயேசுவின் சீடர்கள் அவரது வார்த்தையை கேட்டு செயல்படுவது போல எனது பிள்ளைகளையும் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளை கேட்டு செயல்படுகின்ற பிள்ளைகளாக வளர்க்க வேண்டும். இந்த நற்செய்தி எனக்கு கூறுகின்றது.
இன்றைய நற்செய்தியிலே இயேசு கிறிஸ்து திரு உடலையும் திரு இரத்தத்தையும் சீடர்களுக்கு பிட்டுக் கொடுப்பதை கண்டுணரக்கூடியதாக உள்ளது. இதனூடாக பகிர்தல் என்னும் பாடத்தை இயேசு கிறிஸ்து எனக்கு கற்றுத் தந்துள்ளார். எனவே நானும் ஏழை எளியவருக்கு பகிர்தல் என்னும் நற்செய்தியினூடாக உதவி செய்ய வேண்டும் என்ற உணர்வை என்னுள்ளே தூண்டுகின்றார். மேலும் நல்ல சமாரியனைப் போல் நல்லவர், கெட்டவர், தாழ்ந்தவர், உயர்ந்தவர் என்று பாராமல் நானும் எவருக்கெல்லாம் அப்போது உதவி தேவைப்படுகின்றதோ என்னிடம் எதுவும் இல்லாத போதிலும் இருப்பதை கொண்டு பகிர்ந்து வாழ வேண்டும் என்னும் சிறப்பான பாடத்தை இன்றைய நற்செய்தி எனக்கு கற்பிக்கின்றது.
இயேசு கிறிஸ்து தமது திருவுடல் திரு இரத்த பெருவிழாவை கொண்டாட திருச்சபையினூடாக எமக்கு அழைப்பு விடுக்கின்றார். இன்றைய நற்செய்தி ஊடாக எமக்கு கற்றுத்தருகின்ற பாடம் திருவுடலையும் திரு இரத்தத்தையும் பெற்றுக்கொள்வதற்கு முன்பாக நாம் ஆயத்தமான நிலையில் இருக்க வேண்டும்.
என்பதை அவர் மேல்மாடியில் உள்ள ஒரு பெரிய அறையை காட்டுவார். அது தேவையான வசதிகளோடு தயார் நிலையில் இருக்கும் எனும் இன்றைய இறை வார்த்தை ஊடாக தெளிவுபடுத்துகின்றது. எனவே நாமும் இயேசு கிறிஸ்துவின் திருவுடலையும் திரு இரத்தத்தையும் பெற முன்பு போதிய தயார் நிலையில் இருத்தல் வேண்டும். எனவே நாங்கள் பாவ சங்கீர்த்தனம் எனும் திருவருட்சாதனத்தை அடிக்கடி பெற்று ஆயத்தமான நிலையில் இருத்தல் வேண்டும். அப்போது தான் இயேசு கிறிஸ்து எங்களில் தங்குவார் எனும் பாடத்தை இந்த நற்செய்தி கற்றுத்தருகின்றது. இன்றைக்கு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இயேசு கிறிஸ்து யாரும் செய்யாத ஒரு செயலை சீடர்களுக்கு கற்றுக் கொடுத்துள்ளார். தண்ணியை உடைத்து உடலையும் இரத்தத்தையும் கொடுத்து தியாக வாழ்வு எனும் படிப்பினையே கற்றுக் கொடுத்திருக்கின்றார். இயேசு கிறிஸ்து என்றும் நம்முடன் வாழ்கின்றார் என்பதையும் சீடர்களுக்கு கற்றுக் கொடுத்த பாடத்தை இன்றும் பாப்பரசர், ஆயர்கள், குருக்கள், துறவிகள், பொதுநிலை சமூகத்தினர் நிறைவேற்றுவதை திருப்பலியூடாக கண்டுகொள்கின்றோம்.
என் பெயரால் அனுப்பப்படுகின்ற தூய ஆவியானவர் துணையாளர், அவர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத் தருவார். அன்பான ஆண்டவரே, எங்களுக்கு இதுவரைக்கும் எங்களோடு துணையாக இருந்து வழிநடத்திய உம்மால் அனுப்பப்பட்ட தூய ஆவியானவர்கள் எங்களுக்கு அனைத்தையும் கற்றுத் தந்திருக்கின்றார்கள். நாங்கள் தூங்கும் போதும், காலையில் வேலைகளுக்கு செல்லும் போதும், பாடசாலை செல்லும் போதும் எங்கள் கூட இருந்து எங்களுக்கு நிறைய உதவிகளை செய்திருக்கின்றார்கள் தூய ஆவியானவர்கள். எங்களுடைய எல்லா தொழில்களிலும் அவங்க எங்களோடு இருந்திருக்கின்றார்கள். எங்களுக்கு வரும் கஷ்டங்கள் அனைத்திலும் அவர்கள் எங்களோடு இருந்திருக்கின்றார்கள். அவற்றிலிருந்து எங்களை மீட்டும் இருக்கின்றார்கள் தூய ஆவியானவர்கள். அவர்களுக்கும் எங்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். தூய ஆவியானவரே, இவற்றுக்காக உமக்கு நன்றி சொல்கின்றோம்.
அன்பான தகப்பனே இறைவா, இந்த இடத்தில் எங்களை கூட்டிய கிருபைக்கு நன்றி கூறுகின்றேன். இப்படியாக தகப்பனே, தொடக்க திருச்சபை துவக்கத்திலிருந்து உமது தூயாவியானவரை கொண்டு இந்த திருச்சபை வழிநடத்திய கிருபைக்கு உமக்கு நன்றி கூறுகின்றேன் தகப்பனே. இந்த திருச்சபையில் கூட எவ்வளவோ பிரச்சனைகள் சவால்கள் ஏற்பட்டிலும் அதை உமது தூய ஆவியானவர்களை வைத்து அந்த பிரச்சனைகளை நீக்கியமைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன் தகப்பனே. அப்படியாக இனி வரும் காலங்களில் கூட தூயாவின் வழிநடத்தலில் திருச்சபை நல்ல முறையில் கொண்டு செல்ல தூயாவின் வல்லமை எங்கள் மேல் இருக்கட்டும் தகப்பனே. அப்படியாக தகப்பனே, இந்த இடத்தில் இருக்கும் ஒவ்வொருவரையும் பாதம் தருகின்றேன். அவர்கள் தூய ஆவியின் வழிநடத்தலில் ஒவ்வொரு காரியத்தையும் முன்னெடுத்து செல்லவும், அந்த காரியத்தின் முடிவில் கூட தூய ஆவியின் வல்லமை அவர்களை பாதுகாக்கவும், ஒவ்வொருவருக்கும் வரும் ஒவ்வொரு கஷ்ட துன்பங்களில் கூட அவர்கள் தூய ஆவியை பற்றி பிடித்து கொள்ளவும், தூய ஆவியானவர் அவர்களை வழிநடத்தவும் பாதுகாத்து வழிநடத்துங்க தகப்பனே. இவற்றெல்லாம் எங்கள் தூய ஆவியானவரை உம்மிடம் மன்றாடுகின்றோம்.
அன்பின் தூய ஆவியானவரே, திருச்சபையின் குடும்பங்கள் ஒவ்வொன்றையும் பாதம் தருகிறேன் அப்பா. அந்த குடும்பங்கள் ஒவ்வொருவரின் மத்தியிலும் உமது தூய ஆவியின் நிழலுக்காக உம்மை மன்றாடுகிறேன் ஆண்டவரே. இந்நாள் வரையுமாக ஒவ்வொரு குடும்பங்களிலும் நீர் பாதுகாத்து வழிநடத்திய போல் இனி வரும் கால காலங்களில் கூட அவர்கள் ஒவ்வொரு குடும்பங்களிலும் நீர் வாசம் செய்ய வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறேன் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பங்களிலும் உமது தூய ஆவியை பற்றி பிடித்துக் கொள்ளவும், உமது வழிநடத்தலில் அவர்கள் வழி நடக்கவும் அவர்களுக்கு நல்ல ஆசீர்வாதத்தையும் ஞானத்தையும் இன்னும் அதிகமாக கொடுங்க ஆண்டவரே. அப்படியாக குடும்பங்களில் ஏற்படுகிறதான எல்லா விதமான பிரச்சனைகளையும் விலக்கி தூய ஆவியானவரின் வழிகாட்டில் நடக்கவும், அவர்கள் இருக்கிறதான ஒவ்வொரு பிரச்சனைகளும் விலக்கி உம்மை நிலைத்திருக்க உதவி புரிந்தர வேண்டும் என்றும் எங்கள் தூய ஆவியானவர்கள் ஆவியானவராக உம்மிடம் மன்றாடுகின்றேன். ஆமென்.
அன்பான பிதாவே, திருச்சபையின் ஒவ்வொரு சிறார்களையும் உம் பாதம் தருகிறேன். அவர்களை உமக்கு கீழ்ப்படிந்தவர்களாக வளர அருள் புரிய வேண்டுமென்று தூய ஆவியானவர் உம்மிடம் மன்றாடுகிறேன்.
இரக்கத்தின் ஊற்று இறைவா, திருச்சபையில் உமக்காக பணிபுரியும் ஒவ்வொருவரையும் பாதத்தில் வைக்கின்றேன். ஆயர்கள், குருக்கள், பொதுநிலையினர், துறவியர்கள் அனைவரும் உமது பணியை தமது பணியை அன்றி உமது பணியை சிறப்புற செய்ய நீர்தாமே உமது பரிசுத்த ஆவியை கொண்டு அவர்களை வழிநடத்தியருள வேண்டும் என்று இறந்து உம்மை மன்றாடுகின்றோம். இவற்றையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.
ஆமென்.
மரியாயே, எங்கள் நல்ல தாயாரே, இந்த நாளிலே எங்களை சத்துருவிடத்திலிருந்தும் சாவான பாவத்திலிருந்து காத்து கொள்ளும். மரியாயே, எங்கள் நல்ல தாயாரே, இந்த நாளிலே எங்களை சத்துருவிடத்திலிருந்தும் சாவான பாவத்திலிருந்து காத்து கொள்ளும். மரியாயே, எங்கள் நல்ல தாயாரே, இந்த எங்களை சத்துருக்களிடத்திலும் சாவான பாவத்திலிருந்து காத்து கொள்ளும்.
ஆண்டவரின் இரத்தமும் ஆண்டவரின் உடலும் உங்களுக்கு வலு சேர்க்கட்டும். கடவுளின் ஆசி உங்களோடு எப்போதும் இருப்பார். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவி உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பார் ஆக.
ஆமென்.